கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். காலை தேன்துளிகள் மூலமாய் இன்றைக்கு தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்கும்படியாய் தெரிந்து கொண்ட வேத பகுதி உபாகமம் 33வது அதிகாரம் 12வது வசனம். கர்த்தருக்கு பிரியமானவன் அவரோடே சுகமாய் தங்கியிருப்பான். அவனை எந்நாளும் அவர் காப்பாற்றி அவன் எல்லைக்குள்ளே வாசமாயிருப்பார். நான் வாலிப வயதான போது என்னை குறித்து நிச்சயம் இல்லாதிருந்ததையும் மற்றும் தன்னம்பிக்கை அற்ற நிலையையும் நினைவு கூர்ந்தேன். அதனால் எங்கள் சபையின் வாலிப சகோதர சகோதரிகளுக்கு நம்முடைய அடையாளம் என்ன என்பதை குறித்து அவர்களுக்கு ஆழமாக கற்றுக் கொடுத்தேன். நீங்கள் யார் என்பதை அறிந்து கொள்ளும்போது நீங்கள் யாருக்கு உரியவர் என்பதை அறிந்து கொள்ள வழிநடத்தும் என்று கூறினேன். தேவன் நம்மை உருவாக்கினார் என்று நாம் புரிந்து கொண்டு அவரை பின்பற்ற ஒப்புக்கொள்ளும்போது நாம் யாராயிருக்க நம்மை படைத்தாரோ அதிலே நாம் சமாதானமாயிருக்க முடியும். நாம் அதிகமாய் அவரை போல மாற அவர் ஒவ்வொரு நாளும் நம்மில் மாற்றத்தை ஏற்படுத்துகிறார். நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்பதை அடையாளப்படுத்த வேதாகமத்தில் அடித்தளமான பகுதி உபாகமம். கர்த்தருக்கு பிரியமானவன் அவரோடு சுகமாய் தங்கியிருப்பான். அவனை எந்நாளும் அவர் காப்பாற்றி அவன் எல்லைக்குள்ளே வாசமாயிருப்பார். தேவனுடைய பிள்ளைகள் தங்களுக்கு தேவன் வாக்களித்த தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ள ஆயத்தமாய் இருந்த பொழுது மோசே தன்னுடைய மரணத்திற்கு முன்பு இந்த ஆசீர்வாதத்தை பென்யமீன் கோத்திரத்தாருக்கு அறிவித்தான். அவர்கள் தேவனுக்கு பிரியமானவர்கள் என்றும் அவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்றும் அடையாளத்தினால் பாதுகாப்பாய் இருக்கிறார்கள் என்பதையும் அவர்கள் எப்போதும் நினைவு கூற வேண்டும் என்று தேவன் விரும்பினார். நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்ற அடையாளத்தை அறிந்து கொள்வது எல்லோருக்கும், குழந்தை பருவத்தினர், வாழ்க்கையில் நடுத்தர வயதுள்ளவர்கள் மற்றும் நீண்ட வருடங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் மிக முக்கியமானது. நாம் நம்மை தேவன் உருவாக்கினார் என்றும் அவர் நம்மை கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்றும் நாம் புரிந்து கொள்ளும் பொழுது நாம் பாதுகாப்பு, நம்பிக்கை மற்றும் அன்பை கண்டுகொள்ள முடியும். உங்கள் எல்லைக்குள்ளே தேவன் வாசமாயிருப்பார் என்பதை அறிவது தேவன் மேல் உள்ள உங்கள் அன்பை எவ்வாறு அதிகரிக்கிறது? நீங்கள் யாராய் இருக்கிறீர்கள் என்பதை புரிந்து கொள்ள இது எவ்வாறு உங்களை ஆழப்படுத்துகிறது?
ஜெபிக்கலாம். அன்புள்ள பரலோக பிதாவே, நீர் என்னை உருவாக்கி உம்முடைய அருகில் வைத்திருக்கிறீர். நான் உம்முடைய பிள்ளை என்ற அடையாளம் என்னுடைய சிந்தையிலும் கிரியையிலும் ஊடுருவி செல்லட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். God bless you all.